இந்த APKS வந்து ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு இருந்தாருங்க. உருட்டு வந்து வராது, Abimaan அடிச்சுட்டா வர்றதில்லை, எங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிடுது ஃபுல்லாக. இது 60 நாள் ஆச்சுங்க. இது 2 டோஸுங்க. ஃபஸ்ட்டு 30 நாளில் ஒன்று, 50 நாளில் ஒன்று. நமக்கு வேர் முடிச்சு தான் மெயினாக பிரச்சனையே. அது வந்துச்சுன்னா ஈல்டே வராது, அதுவும் கண்ட்ரோல் ஆயிருங்க. இது Abimaan அடிச்சுட்டா கண்ட்ரோல் ஆயிரும். வணக்கம் சார், என் பேர் பிரகாஷுங்க. ஊட்டியில் விவசாயம் பண்ணிட்டுருக்கேங்க. இது நமது கோயில் மேடுங்க. கேரட்டு, பூண்டு, கேபேஜ் 3 பண்ணிட்டுருக்கேங்க. நான் ஒரு 10-15 வருஷமாக பண்ணிட்டுருக்கேங்க. ஒரு ஏக்கரா கேபேஜ் போட்டிருக்கேங்க, ஒரு ஏக்கரா கேரட்டு, ஒரு ஏக்கரா பூண்டுங்க. இது டக்கில விதைங்க. இது போட்டு 2 மாதம் ஆயிடுச்சு. இப்போ வந்து அறுவடைக்கு இன்னும் 1 மாதம் இருக்குங்க. ஒரு மாதத்தில் அறுவடை பண்ணிடலாம். 3 மாதம் ஆயிரும், 90 நாள் ஆயிரும். இந்த APKS வந்து ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு இருந்தாருங்க. அதில் போட்டிருந்தா அவர் திடீர்னு இல்லாதாயிட்டார். அப்புறம் ஃபேஸ்புக்கில் பார்த்து அதுக்கப்புறம் நான் வாங்கி யூஸ் பண்ணிருக்கேங்க. கேரட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கேங்க. கேரட்டுக்கு Abimaan ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஆர்பிக்ஸு ரெண்டும். கேரட்டும் நல்லா இருந்துச்சு. உருட்டு வரும். இங்கே கேரட்டில் மெயின் பிரச்சனையே உருட்டு தான். உருட்டு வந்து வராது, Abimaan அடிச்சுட்டா வர்றதில்லை, எங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிடுது ஃபுல்லாக. Orbix அதுக்கப்புறம் இடையில Orbix கொடுத்தோம்னா அந்த சீக்கு சொல்லுவோம் நோய், அது வரவே வராது. இது சருகு நோய் தாங்க மெயினாக வரும். அது Orbix கொடுத்ததுக்கப்புறம் சருகு நோய் வரல. இந்த இலை வந்து அப்படியே சுருண்ட மாதிரி டிபிஎம் வரும். டிபிஎம் பிரச்சனையும் இல்லை. Orbix கொடுத்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனை வரல. நல்லா கட்டியிருக்கு. கொஞ்சம் லேட்டாக கட்டும், ஆனால் இந்த மருந்து கொடுத்ததுமே கொஞ்சம் சீக்கிரம் கட்டியிருக்கு. 60 நாள்லேயே ஓரளவுக்கு ஆயிடுச்சு. கட்டியிருக்குன்னா அந்த முட்டை திரும்பி ஸ்டேஜ் ஆயிருக்குன்ற அர்த்தம். அப்படி தான் கோஸ் கட்டியிருக்குன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். இது 60 நாள் ஆச்சுங்க. இது 2 டோஸுங்க. ஃபஸ்ட்டு 30 நாளில் ஒன்று, 50 நாளில் ஒன்று. நாங்கள் ஸ்ப்ரேயர் தாங்க. ஸ்ப்ரேயர் 15 லிட்டருங்க. ஒரு ஏக்கராவுக்கு 12 டேங்க் அடிப்போங்க. ஒரு டேங்க்குக்கு 500 ml spray பண்ணிடுவாங்க. அப்படியே ஃபுல்லாக படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிடுவோம். Abimaan கொடுத்தா முடிச்சு வராதுங்க, வேறு முடிச்சு வராது. அதனால் நமக்கு வேறு மருந்துங்க கேட்குறத விட இது நல்லா கேட்கும். நமக்கு வேர் முடிச்சு தான் மெயினாக பிரச்சனையே. அது வந்துச்சுன்னா ஈல்டே வராது. அது வேர் முடிச்சு வர்றதில்லை. Abimaan கொடுத்துட்டா வேர் முடிச்சு வரவே வராதுங்க. கோஸ்லேயும் அதுலேயே அதே பிரச்சனை வருங்க. கோஸ்லேயுமே வேர் முடிச்சுன்றது இந்த கெண்டல்னு சொல்லுவாங்க. கோஸ் கடி வேர் கடியில் கட்டி கட்டியாக வந்துருங்க, எவ்வளோ பெருசு கிழங்கு மாதிரி. அது வந்துருச்சுன்னா ஈல்டே வராது. அதுவும் கண்ட்ரோல் ஆயிருங்க. இது Abimaan அடிச்சுட்டா கண்ட்ரோல் ஆயிரும். Orbix இது கொடுத்துருக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ அபிமானம் கொடுத்துருக்கோம். கேரட் ஆயிடுச்சு பாருங்கள். Abimaan Orbix டபுள் டைம் கொடுத்துருக்கோம். கேரட் நல்லா கலரு சைனிங் வரும். எல்லா இடத்துலையும் இப்படி கிடைக்காது. கோசுன்னு எடுத்தால் நல்லா சைனிங் வரும், ஒரு நல்லா க்ரீனிஷ் வரும். இது வந்து க்ரீனிஷ் கம்மியாக வரும், சைனிங் கம்மியாக வரும். இது அடிக்கும்போது நம்மளுக்கு க்ரீனிஷும் ஜாஸ்தி வரும், கலர் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். கேரட்லேயும் அதே தான். கேரட்டில் கொஞ்சம் கலரு சைனிங் நல்லா வரும். இந்த மாதிரி ஆகுங்க. கோஸ் கட்டாமல் ஆயிரும், இந்த ரவுண்டு வராமல் ஆயிரும், இந்த மாதிரி வராதாயிரும். Orbix கொடுத்தோம்னா இப்படி வந்துடும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும்.
அப்படி வந்துச்சுன்னா தான் அந்த ஷேப் வந்து நமக்கு அந்த கரெக்டான வெயிட்டு, அந்த சைனிங் கலரெல்லாம் அதில் தான் வருங்க. இதெல்லாம் பூச்சி தாங்க. ஃபஸ்ட்டு பூச்சி இது பண்ணது, இது நம்மளை பாதிக்காது. இந்த இதில் அந்த பூச்சி வரக்கூடாதுங்க. இதுலேயே நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா இங்கே வராது. இதை நம்ம விட்டுட்டோம்னா அடுத்தது இதுக்கு வந்துருங்க. அது சருகல் வந்துருச்சுன்னா பெருசு காயை பெருசாக கூடாது. எந்த ஸ்டேஜில் இருக்கோ அதுலேயே ஸ்டாப் பண்ணிடும். அதுக்கு இது கொடுத்தாலும் நமக்கு Orbix கொடுத்தாலும் கண்ட்ரோல் ஆயிரும்.